உசிலம்பட்டி அருகே மண் திருட்டு குறித்து புகார் அளித்த ஊராட்சி செயலரை கத்தி கட்டையால் தாக்கிய கும்பல். படுகாயமடைந்த ஊராட்சி செயலருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சேடப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மல்லபுரம் ஊராட்சி செயலராக பணியாற்றி வருபவர் சின்னசாமி. மல்லபுரம் பகுதியில் மண் கடத்தல்கள் அதிகமாக நடப்பது குறித்து புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக 13/3/2025 காலை அதே ஊரைச் சேர்ந்த ராஜேஷ்குமார், அஜித் என்ற இருவர் தகராறில் ஈடுபட்ட நிலையில் இதுகுறித்து எம் கல்லப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகார்களை வாபஸ் பெற கோரி 13/3/2025 சேட்பட்டிக்கு சென்றுவிட்டு மீண்டும் மல்லபுரத்திற்கு இருசக்கர வாகனத்தில் வந்த சின்னசாமியை இடமறித்து ராஜேஷ்குமார், அஜித் என்ற இருவரும் அவரை கட்டையால் தாக்கியுள்ளனர். தொடர்ந்து அவரை இருசக்கர வாகனத்தில் ஏற்றி சென்று அருகில் உள்ள மலை அடிவாரத்தில் வைத்து கத்தியாலும் கட்டையாலும் தாக்கியுள்ளனர். அவர்களில் காலில் விழுந்து தப்பிய சின்னசாமி மல்லபுரத்திற்கு வந்து அங்கிருந்தவர்களின் உதவியுடன் உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெற்று வருகிறார். தகவல் அறிந்து விரைந்து வந்த எம் கல்லுப்பட்டி காவல் நிலைய போலீசார் மற்றும் சேடப்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மண் கடத்தல் குறித்து புகார் அளித்த ஊராட்சி செயலர் தாக்கப்பட்ட சம்பவம் உசிலம்பட்டியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.